காலத்துக்கு ஏதாவது பேசிகிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு பண்ணி ஆகிறதுக்காக ஒரு செட்டப் பண்ணுவாங்க. இது நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு மாதிரியாக நடக்கும். ஆனால் உண்மையை வெளியே சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசுக்கும் அதிகார உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் அவர் என்ன ஆனார், எப்படி இறந்தார். இப்போ ராஜீவ் காந்தியை கொன்னதுக்கு காரணம் என்னென்னா, ஸ்திரத்தன்மையான அப்போது சர்வதேச பாலிடிக்ஸில் முக்கியமாக கணக்கு போட்டது என்னென்னா, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு படைத்த ஒரு தலைவன் இருக்கக்கூடாது. அப்படி செஞ்சு தான் இந்திரா காந்தியை போட்டு போனாங்க. அதுக்கு அடுத்து ராஜீவ்காந்தி அதே மாதிரி ஒரு ஸ்திரத்தன்மையான லீடராக அவர் வந்துடுவார். ஸ்ட்ராங் லீடராக இருந்தாங்கன்னா கீழே இருக்க அதிகாரிகளும் பயப்படுவாங்க. அப்போ ஒரு ஸ்ட்ராங்கான திட்டங்களை கொண்டு வரும்போது நமக்கு பாதிப்பு வரும். அடுத்தான்னா அவனை ஆட்சியை கலைச்சி விட்டுறலாம், வீக்கான லீடராக இருந்தான்றது தான் அமெரிக்காவோட பிளான். இது சிஐஏ தெரிஞ்சா தெரியாமல் நடந்திருக்காரு அப்படிங்கும்போது அவரே ஒத்துக்கிட்டு அவரே அந்த பேட்டியிலே இருக்கும், இது ஒன்று பெரிய ஓட்டை தான், இதை பற்றி தீவிரமாக நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னா எல்லாமே உள்குத்து தான்.
இந்த வெப்தொடரில் வந்து ஒரு பர்டிகுலர் டைரக்ஷனில் மட்டுமே வந்து போகப்படுதோ அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுது.
அப்படி கொண்டு வந்தோன்னா ஓனரை கொண்டு விடுவாங்க இல்லை. சோனி யாரோட கம்பெனி? அது ஏதாவது எல்டிடிஏ அது இது இவன் அவன் சொல்லி பிரபாகரன் இல்லை. ஆனால் யூடியூப்பில் நீங்கள் ஃபோட்டோ வச்சிங்கனாலே ஏன் அடிச்சு விட்றாங்கன்னா இதெல்லாம் அவங்களோட லாபி தான். எதுக்குன்னா மக்களை ஏமாற்றி மண்டைகளும் ராகுலோட தங்கச்சி சொல்லாமல் இருக்கிற காரணம் அந்த பயம்தான். ஏன்னா அடுத்தவர்கள் வந்து விடுவார்களோனால அவர்கள் உயிருக்கு சர்வதேச அளவில் ஆபத்து இருக்கின்றதுனால தான் ராகுல் ஏன் நான் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லலை, சொல்லியிருந்தால்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி சார் அவர்கள்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். சார், தொடர்ந்து வந்து ராஜீவ்காந்தி மரணம், அதில் நிறைய சர்ச்சைகள் இருந்துகிட்டு வருது. இப்போ ரீசெண்டாக வந்து the hunt அப்படின்னு சொல்லி the Rajiv Gandhi assassination case அப்படின்னு சொல்லி சோனி லைவ்ல வந்து ஒரு வெப்சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதில் முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமாக காட்டியிருக்காங்க, நிறைய விஷயங்களை காட்டல, தமிழர்கள் மேலே வன்மம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு வராங்க. ஆக்சுவலாக இதில் வந்து ஆரம்பிக்கும் போது வந்து எல்டிடி சார்ந்தவங்க தான் வந்து இந்த வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி காட்டிட்டு வராங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு சர்வதேச சதி. அது சர்வதேச சதியில் பல்வேறு ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி தலைவர்கள்லாம் கொல்லப்படுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 பிளான் இருக்கும். அதை இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறத ஒரு குரூப் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கும் அவங்க தொடர்புடைய எல்லாருக்குமே தெரியும் எதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த நாட்டிலேயோ அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு அது தெரியாது. ராஜீவ்காந்தி ஏன் கொல்லப்பட்டார், யாரால் கொல்லப்பட்டார், எதுக்காக கொல்லப்பட்டார் அப்படின்றது பூராமே இன்டலெக்சுவலாக இருக்கவனுக்கு தெரியும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருந்தவனுக்கு பூரா தெரியும், உளவு பிரிவில் இருந்தவனுக்கெல்லாம் தெரியும். ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திடீர்னு ஹியூமன் கேட்டல்ஸை பொறுத்த அளவுக்கு அவங்க அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். அவங்க காலத்துக்கு ஏதாவது பேசிகிட்டு இருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகிறதுக்காக ஒரு செட்டப் பண்ணுவாங்க.
இது நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு மாதிரியாக நடக்கும். ஆனால் உண்மையை வெளியே சொல்ல மாட்டாங்க. அது அரசாங்கத்துக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட அதை கண்டுபிடித்தவர்கள் மட்டும் மத்தியில் மட்டும்தான் அது உலா வந்துக்கிட்டே இருக்கும். பொதுமக்களுக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது. அதை பற்றி பேசி பேசியே செத்து போயிடுவாங்க அவங்க. இதுதான் அது ராஜீவ்காந்தி கொலையாக இருந்தாலும் கென்னடி கொலையாக இருந்தாலும் எல்லா கொலையிலையும் அது அப்படி தான் இருக்கும்.
Okay sir.
புரியுதா? அது வந்து கென்னடி கொலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதை வச்சே பூச்சி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஐம்பது வருஷமாக பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பும் பூச்சாண்டி காட்டினார் தெரியுமா உங்களுக்கு? இப்போ ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த கொலை வழக்கை மீண்டும் நாங்கள் அந்த பேப்பரை வெளியிடுவேன். இதெல்லாம் எதுக்குன்னா மக்களை ஏமாற்றி மண்டைகளும் பரவாயில்ல ட்ரம்ப் வந்தாருன்னா அதை வெளியிட்டுருவார் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஏன்னா கென்னடி செத்தது இருந்தால் என்ன, செத்தா என்ன, செ செத்துட்டாரு, அது இனிமே தெரிஞ்சா என்ன தெரியலன்னா எவனுக்கு லாபம்? எதுவுமே கிடையாது. ஸோ மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹியூமன் கேட்டல்ஸை பொறுத்தளவுக்கு இதை தெரிஞ்சே ஆகணும்னு மண்டை வெடிச்சு போயிடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான இது இந்த இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் பூரா உள்ள ஹியூமன் கேட்டல்ஸ் பூராமே அப்படி தான். இது தெரிஞ்சுக்கணும். சரி தெரிஞ்சு என்னடா பண்ணுவாங்க, அவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் சோறுல போடான்ற கவுண்டர் பண்ண நம்ம சிம்பிளாக பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். பிச்சைக்காரன் வருவான், சோறு கேட்பான், பொண்டாட்டி சோறு இல்லைன்னு மாட்டி விட்ருவான். கடைக்கு போன கவுண்டர் பண்ணி வருவான். வந்தோடனே என்னடா என்ன சோறு கேட்க போனேன்னே சோறு இல்லைன்னு யாரா சொன்னாங்க? அந்த அக்கா தாங்க சொ வாடா கூப்பிட்டு நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து இப்போ நான் சொல்கிறேன் சோறு இல்லை போடா அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் பேசிக். இது வந்து ஒரு காமெடியாக நீங்கள் பார்க்கலாம். இது வந்து உலகம் பூரா உள்ள செட்டப் இப்படி தான். சோறில் போடான்னு இவன் சொல்லணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்ப்பான். புரியுதா? ஸோ அது வந்து கடைசி வரைக்கும் இப்போ இங்கே ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பேய் கதை வச்சுருப்பாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்காக போராடிய ஏன்னா நம்ம வங்காள சிங்கம் யார் என்ன ஆனாருன்னு இன்றைக்கி வரைக்கும் இன்னும் உயிரோடு இருக்காருன்னு எனக்கு நான் சின்ன வயசு வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தேன்.
சுபாஷ் சந்திர சுபாஷ் சந்திர போஸ்
அவர் இப்போ இருந்திருந்தாருன்னா நூற்றி இருபது வயசு நூற்றி இருபது மேலே ஆகும். இப்போ இது ஏதாவது ஒரு உட்டாளக்கடி கதை. ஆனால் அவர் என்ன ஆனாருன்னு இந்திய அரசுக்கு தெரியும். இன்றைக்கி வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசுக்கும் அதிகார உயர் பதவியில் இருக்கவங்களுக்கும் தெரியும் அவர் என்ன ஆனார், எப்படி இறந்தார். சாதாரணமாக இறந்துருக்கலாம், இறந்துருப்பார். அதை வந்து இவங்க பில்டப் கொடுத்து அப்படி அவருடைய அவர் அங்கே போகும்போது விமான விபத்தில் இறந்துட்டார், இங்கே விழுந்து இறந்துட்டார், பஸ்ஸில் அடிபட்டார், இப்படி எல்லாம் எல்லா கதையும் கிளப்பிவிட்டு இது மக்கள் ஹியூமன் காட்டில் மண்டையை கழுவி வச்சுக்கிறது.
இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
எதையாவது ஒன்று சொல்லி அவன் வேறு எதை பற்றியும் சிந்திக்கக்கூடாதுன்றக்காக இதெல்லாம் செய்வாங்க. அப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு சுட்டாங்க. ட்ரம்ப்பை சுட்ட உடனே என்ன ஆச்சுன்னா கேனத்தனமாக தெரிஞ்சது. ட்ரம்ப்பை ஒரு பையன் ஒருத்தன் ஒரு பையன் சுடுறான். சுட்டா இங்கே சுடுறான். அவர் இப்படி திரும்பினோடனே காதை ஓரத்தை எடுத்து போச்சு. அது அவன் எய்ம் பண்ணது நெத்தி போட்டுக்கு அதி பயங்கர ஷார்ப்பாக ஆனால் சுட்டுறவன்.
அவன் வந்து பிறவி ஷூட்டரான்னு கூட சொல்லலாம். அந்த பையனுக்கு பதினாறு வயசு தான் ஆகுது. ஒரு வீட்டு மொட்டை மாடியில் ஏறி ட்ரம்ப்பை சுடுறான், முன்னாள் அதிபரை சுடுறான். அது அவர் திரும்ப அந்த செகண்டு ஏதோ தெய்வாதீனமாக திரும்புகிறாரு, காதில் இப்படி பட்டு போயிடுச்சு, ஓரத்தில் ஆயிடுச்சு. இப்படின்னு இருந்திருந்தாருன்னா இங்கே பொட்டை பொழந்திருக்கும். ஸோ அப்போ வந்து பாட் மார்க் ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போது இப்போதைக்கு கொரிய தீபகற்பத்துடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரியாக இருக்கார். அவர் ட்ரம்ப்போட பிஏ, பிஏனா அவர் தான் இது எலெக்ஷன் டிசைனர். அவர் எனக்கு பேட்டி கொடுக்குறாரு. இந்தியாவில் முதல் முறையாக எந்த சேனலு பெரிய பெரிய சேனல் நல்லா இருக்கான் அவனுக்கு கொடு. எனக்கு பேட்டி கொடுக்கும்போது நான் கேட்டேன், உண்மையிலே அமெரிக்கா வல்லரசா இல்லை டுபாகூரான்னு கேட்டேன். ஒரு வல்லரசு நாட்டோடைய முன்னாள் அதிபரை ஒரு சின்ன பையன் சுடுறான் அப்படின்னா உங்கள் நாடு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது, நீங்கள் வல்லரசுன்னு பொய் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லை வல்லரசாக இருந்திருந்தால் இது சிஏஏக்கு தெரிஞ்சா தெரியாமல் நடந்திருக்காது அப்படிங்கும்போது அவரே ஒத்துக்கிட்டு, அவரே அந்த பேட்டியிலே இருக்கும், நம்ம ஃபஸ்ட் லைனில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவரே ஒத்துக்கிட்டார், இது ஒன்று பெரிய ஓட்டை தான், இதை பற்றி தீவிரமாக நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு. ஸோ அப்போ ஒரு பதினாறு வயசு பையனை வச்சு ஒரு முன்னாள் அதிபரை சுட முடியும் அப்படின்னா யாரோட திட்டம் இது? எஃபிஐன்றது அங்கே உள்ள போலீஸு, அவன் அவன் க அவன் கட்டுப்பாட்டில் இல்லை. அப்போ சிஏஏக்கு தெரியாமல் உளவு பிரிவுக்கோ இல்லை சிஏஏக்கோ தெரியாமல் எப்படி ஒரு முன்னாள் அதிபரை சுட முடியும்னா எல்லாமே உள்குத்து தான். செத்துட்டா செத்துட்டாருன்றவாங்க, விசாரணைன்னு ஒரு போட்டு நீண்ட நாள் இழுத்துட்டு யார் கொண்டானே தெரில, ஒரு பதினா சுட்ட பையனை நாங்கள் சுட்டுட்டோம்னு அவனையும் கொண்டு விட்டாங்க. அவன் ஒரு அப்பாவி பதினாறு வயசு பையன், அம்மா கிடையாது அவனுக்கு, அப்பாவா அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் பிறவி ஷார்ப் ஷூட்டரு, அவனை பயன்படுத்தி ட்ரம்ப்பை கொல்ல பார்த்துருக்காங்க. அது யாராக இருந்தான்னா அவங்க ஊர்க்காரனாக தான் இருக்கும், வெளியாரெல்லாம் போய் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாம் உலகம் பூரா நடக்கக்கூடிய விஷயந்தான். இப்போ ராஜீவ் காந்தியை கொண்டதுக்கு காரணம் என்னென்னா ஸ்திரத்தன்மையான அப்போது சர்வதேச பாலிடிக்ஸில் முக்கியமாக கணக்கு போட்டது என்னென்னா, அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்க. என்னென்னா தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு படைத்த ஒரு தலைவன் இருக்கக்கூடாது, இருந்தால் அந்த நாடு வலுப்பெற்ற ஒரு நாடாயிடும். புரியுதா உங்களுக்கு? இப்போ இப்போ நூற்றம்பது கோடி பேர் இந்தியாவில் இருக்காங்க. இப்போ இப்போ ரஷ்யா எடுத்துங்க, ரஷ்யாவில் புட்டின் இருக்கார். புட்டின் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அரசியலில் இருக்கார். பிரதமராக கொஞ்சம் காலம் இருந்தார், அதிபராக இப்போ மூணாவது நாலாவது பீரியடாக இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அந்த மக்க அந்த நாடு வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரே தலைவன், அந்த தலைவன் பவர்ஃபுல்லான தலைவன், அவன் இருக்கிற வரைக்கும் அந்த நாட்டில் யாருமே வாலாட்ட முடியாது. இது ஒரு செட்டப், தலைவனை நம்பி இருக்கக்கூடிய நாடுங்க. இப்போ நம்ம நாடு அதே மாதிரி தான். நல்ல தலைவனாக இருந்தால் நல்லாயிருக்கும், தலைவன் சரியில்லைன்னா நாதாரியாக போயிடும். போன வந்தவன் ரொட்டி கடையில் வேலை பார்த்தவன்லாம் வந்து பிரதமர் ஆயிடுவான், முதலமைச்சர் ஆயிடுவாங்க, இப்படிலாம் இருக்கும்.
ஆனால் நல்ல தலைவர்கள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி போகும். ஆனால் அமெரிக்காவில் அப்படி கிடையாது. தலைவர்களை வச்சு கட்சி கிடையாது, ஆட்சி கிடையாது. அங்கே ஒரு செட்டப் இருக்கும். இந்த நாடு எப்படி இருக்கணும், இந்த நாட்டை எப்படி வழி நடத்தணும், இந்த நாடு என்னென்னலாம் பண்ணணும், அடுத்து பத்து வருஷத்தில் என்ன பண்ணணும், ஐம்பது வருஷத்தில் என்ன பண்ணணும், இருபத்தஞ்சி வருஷத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு டிசைன். அந்த டிசைனை ரெடி பண்ணுறது பூராமே அங்கே உள்ள எக்ஸ்பர்ட்ஸும் சயின்டிஸ்ட்டும் அவன் வேலையை பார்ப்பான். அரசாங்கத்தில் எந்த தலை மாறினாலும் அவனுக்கு கவலை இல்லை. இந்த செட்டப் தான் அந்த நாட்டை ஓட்டிகிட்டு இருக்கும். புரியுதா அவனுக்கு? இப்படி இருக்கும். நம்ம நாடு அப்படி இருக்காது. இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா இடத்துலையும் ரெண்டு முறைக்கு மேலே ஒரு தலைவன் வரக்கூடாதுன்னு இவங்க கொண்டு வந்தது அமெரிக்கா தான். அந்த செட்டப்பை உலகம் பூரா கொண்டு வரணுன்றது தான் அவங்களோட நோக்கம். அப்போ நம்ம நாடு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு பேஸ் போட்டோம் அந்த நூறு வருஷத்தில். ஸ்பேஸ் சயின்ஸ் ரிசர்ச்சர்ஸை அவன் பாட்டுக்கு அவன் வேலையை செஞ்சுட்டு இருப்பான். எலக்ட்ரிக்கல் ரிசர்ச்சஸ் அவன், எலக்ட்ரானிக் ரிசர்ச்சஸ் அவன் பண்ணுறான், ஃபியூவல் ரிசர்ச்சஸ் அவன் வேலையை பார்த்துருப்பான். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஏற்படுத்தி அவங்களுக்கு காசை கொடுத்து, ட்ரம்ப் ஊரில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, செத்தாலும் சரி, வாழ்ந்தாலும் சரி, பைடன் இருந்தாலும் சரி, அந்த மாமி ஒன்று இருந்துச்சே கமலா ஹாரிஸ் இருந்தாலும் சரி, எந்த ஆகப்பெரும் கூவைகளை கூமுட்டைகளை கொண்டு வந்து வச்சாலும் அமெரிக்கா அதிபராக ஓட்டிடலாம்.
கமலா ஹாரிஸ்.
காரணம், அந்த நாட்டை செட்டப் பண்ணுறது அறிவாளிகள் தான். ரன் பண்ணிகிட்டே இருப்பான். அது கமலா ஹாரிஸ் ஆண்டாலும் சரி, பைடன் ஆண்டாலும் சரி, அதை பற்றிலாம் அவனுக்கு கவலை இல்லை. நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு எவன் தலைவனோ அந்த செட்டப்பில் தான் போகும். ரஷ்யாவில் என் தலைவன் வலுவாக இருந்தால் ரஷ்யா வலுவாக இருக்கும். தலைவன் வீக்காக போயிட்டான்னா ரஷ்யா வீக்காக போயிடும். ஸோ அந்த செட்டப்பில் என்னென்னா, இந்தியாவில் வந்து தலைவர்கள் காலங்காலமாக மக்களுக்கு தெரிஞ்ச ஒரே குடும்பம் எது? நேரு குடும்பம். நேரு இருந்தார், இந்திரா காந்தி இருந்தார், அடுத்து ராஜீவ் காந்தி வந்துட்டார். இந்திரா காந்தியும் சர்வதேச பிளானில் தான் போட்டு தள்ளுறாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்கார். அதை ஒரு லாபி பண்ணி உள்ளூர்காரனை வச்சே முடிச்சிடுவாங்க. பிரிட்டனில் பார்த்தா அவனுக்கு ஆஃபீஸ் கொடுப்பான். கொலையாளிக்கு ஆஃபீஸ் பிரிட்டனில் இருக்கும். கேட்டால் நாங்கள் ஆயுதம் புழங்க விடலையே அப்படின்னு சொல்லி வசூல் போட விட்டு அவனுக்கு ஊட்டச்சத்து தீனியெல்லாம் வாங்கி கொடுத்து, நான் புரியுதா அவனுக்கு, குலகாரனுக்கு நல்லா மூணு வேளை பிரியாணியாக போட்டு ஊட்டச்சத்தாக கொடுத்து வளர்த்துட்டு எதிராளியை போய் கொல்ல விட்டுட்டு, நாங்களாக கொல்ல, நான் அவனுக்கு சோறு தானே போட்டேன், மூணு வேளை பிரியாணியும் பாயாசம் இதுவும் கொடுத்தேன், அவன் போய் அவனை கொண்டுட்டானா நான் என்ன செய்கிறது? இதுதான் பிரிட்டனோட வேலை. அப்படி செஞ்சு தான் இந்திரா காந்தியை போட்டுட்டாங்க. அதுக்கு அடுத்து ராஜீவ் காந்தி அதே மாதிரி ஒரு ஸ்திரத்தன்மையான லீடராக அவர் வந்துடுவார். இருந்தாருன்னா இவர் தான் ஸ்ட்ராங் லீடராக இருந்தாங்கன்னா கீழே இருக்க அதிகாரிகளும் பயப்படுவாங்க. அப்போ ஒரு ஸ்ட்ராங்கான திட்டங்களை கொண்டு வரும்போது நமக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி கொண்டுட்டோம்னா ஈத்தர போனால் வந்தவங்களாம் பிரதமர் ஆயிடுவான். தேவகவுடா போன்றவர்கள், சந்திரசேகர் போன்றவர்கள். ஆளாளுக்கு ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுக்க முடியாது. அடுத்தானா அவன் ஆட்சியை கலைச்சி விட்டுடலாம், வீக்கான லீடராக இருந்தான்றது தான் அமெரிக்காவோட பிளான். ஸோ அதுக்கு அதே மாதிரி ராஜீவ்காந்தி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் முடித்து வைக்கப்பட்டார்ன்றது தான் எல்லாருக்குமே தெரியும். மேல் மட்டத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும்.
Okay sir.
மக்களுக்கு வேறு மாதிரியாக தெரியும்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க, ஆனால் அந்த வெப்தொடரில் வந்து ஒரு பர்டிகுலர் டைரக்ஷனில் மட்டுமே வந்து போகப்படுதோ அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்புது.
அப்படி கொண்டு வந்தானா ஓனரை கொண்டு விடுவாங்க இல்லை. சோனி யாரோட கம்பெனி? அவன் ஊருக்காரன் கம்பெனி, அவன் ஊருக்கு எதிராக பண்ணுமா? அது ஏதாவது எல்டிடிஏ அது இது இவன் அவன் சொல்லி ஏதாவது. இப்போ எல்டிடி இயக்கம்ன்றதே ஒன்றும் இல்லை, பிரபாகரன் இல்லை. ஆனால் யூடியூப்பில் நீங்கள் ஃபோட்டோ வச்சிங்கனாலே ஏன் அடிச்சு விட்றாங்கன்னா இதெல்லாம் அவங்களோட லாபி தான். ஒரு ஒருத்தர் இறந்துட்டார், ஒரு இயக்கமும் இல்லை, அப்புறம் உனக்கு ஏன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இதுதான் சர்வதேச லாபி. அவன் கையில் அதிகாரம் இருக்குனால அவன் நினச்சா யாரை வேணாலும் தீவிரவாதின்வான், யாரை வேணாலும் வளர விட மாட்டான், யாரை வேணாலும் உலக அழகின்வான். புரியுதா அவனுக்கு? இதெல்லாம் அவர்களுடைய இது.
Okay sir.
So இதெல்லாம் அவர்களுடைய எல்லா விஷயத்துலையுமே, மெடிக்கலாக இருந்தால் மெடிக்கல் மாஃபியா இருக்கான், இதில் இருக்கான், அதில் எல்லாத்துலேயுமே இருப்பான். நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு ஐஸ்வர்யா ராயோட சூப்பராக இருக்கும். பட்டா அவன் தான் முடிவு பண்ணுவான், ஐஸ்வர்யா ராய் தான் உலக அழகின்னு. நம்ம சொன்னால் கேட்க மாட்டான். இதுதான் வந்து இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் உள்ளது. நம்மகிட்டே மருந்து இருக்கும், அவன் ஒரு மாத்திரையை கண்டுபிடிப்பான், இதை சாப்பிட்டா தான் நீ உயிரோடு இருப்பான், அதை தான் நீ சாப்பிட்டாங்க. அதுதான் நான் சொன்னேன் கவுண்டமணி காமெடி, சோறில் போடான்னு அவன் சொல்லணும், நம்ம சொன்னோம்னா ஏற்றுக்க மாட்டான்.
இந்த ஒரு நரேட் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே சார், தொடர்ந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இதை தொடர்ந்து தொடர்ந்து பண்ணுறதுக்கு வந்து என்ன ரீசனாக இருக்கும் சார்?
சர்வதேச அளவில் செல்வாக்கு தான் எல்லாமே. உலகம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணுன்றக்காக எங்கேயாவது பூந்து எதையாவது ஒன்று பண்ணுறோம். இப்போ குடும்பத்தில் மாமியார் இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பண்ணணும்னா நமக்கு வயசாகிடுச்சு, அது கொஞ்சம் அனுபவமும் இருக்கும், வீட்டை அதோட கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுக்காக சம்மந்தம் இல்லாமல் சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே சார்.
மருமகளை நிம்மதியாக வாழவே விடாது, மகனை நிம்மதியாக வாழ விடாது, புருஷனையும் வாழ விடாது. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருந்தால் தான் ஹோல்டு அது கையில் இருக்கும், அதுக்கு பயப்படுவாங்க, இது பண்ணுவாங்க. அது பாட்டுக்கு ஓரத்தில் படுத்துருந்துச்சுன்னா கையை காலத்துக்கு வெளில போய் படுக்க போட்டுருவாங்க. இது எதுக்கு வீட்டுக்குள்ளே ஹாலில் படுத்துருக்கு, நீங்கள் வெளியில் படுங்க, கட்டில் போடுறோன்னு சொல்லி தள்ளி விட்டுருவாங்க. அது இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் இந்த மாதிரி சண்டையெல்லாம் போட்டு தான் அதோட அதிகாரத்தை நிலை நிறுத்தி ஸ்ட்ராங்காக இருக்க முடியும்னு இருக்குல்ல. அது ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கும். மருமக ஸ்ட்ராங்காக இருந்தால் கேம் ஆடினான்னா மாமியாரை தூக்கி வெளில போட்டுருவாங்க. மாமியார் கேம் ஆடிச்சுன்னா மருமகளை தூக்கி வெளில போட்டுருவாங்க. இதுதான் வந்து குடும்பத்தில் நடக்கிறதா இன்டர்நேஷ்னல் லெவலில். அதனால் எப்போவாது எதையாவது ஏன்னா சும்மா இருக்கிறவனுக்குனாலும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பண்ணிகிட்டே இருந்தால் தான் நீங்கள் வந்து வல்லரசு நாடுகள் பக்கம் பார்வை போகும், அவன் பெரிய ஆள்னு நம்ம சொல்லணும். இதுதான் வந்து அதுக்காக பண்ணுறது தான்.
ஓகே.
பவர் தான், அதிகாரம், பணம், பவர், இந்த ரெண்டுக்காக பண்ணுறது தான்.
இப்போ அந்த கேஸில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது இல்லை சார், இந்த மாதிரி வந்து செக்யூரிட்டி ஃபெயிலியர் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ் வந்து அங்கே வந்து சரியாக எடுத்துக்கொள்ளப்படலை. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இதை மட்டுமே வந்து முன்னிறுத்துறதுக்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்களா?
அதுதான் செஞ்சவங்களே அவங்க தானே. செஞ்சவன் யாரோ அவனை அவன் வந்து எல்லா சர்க்கிள்லேயும் லிங்க் உள்ளவன். அதனால் அவங்கள விட்டுட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. தமிழன் தமிழனும் காலத்துக்கு எதிரி இருந்துக்கிட்டே இருக்கணும், இது இந்த இயக்கம் வந்து திருப்பி வந்துடக்கூடாது, அந்த தலைவர் திருப்பி பேரே சொல்லிடக்கூடாது, ஓப்பன் பண்ணிடக்கூடாதுன்றக்காக லாபி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து. அந்த மூணு பர்சன்ட் கும்பல் தான் அதிகாரத்தில் இருக்குது. மூணு பர்சன்ட் கும்பல் அதை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்தியாவில் யாராவது ஒருத்தனை பேரை கெடுத்து வச்சு இது பண்ணிக்கிட்டே அது மாதிரி தான் போய்ட்டுருக்கும்.
இதில் நிறைய வந்து அதாவது இந்தியன் பாலிடிக்ஸே வந்து ஒரு பழிவாங்கிற நோக்கத்தோடு பண்ணது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆங்கிளும் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது. அந்த மாதிரி எதுவும் இருக்கிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்கா? அது
பழி வாங்குறதுக்காக தான் பண்ணது தான் அது. வந்து ராஜீவ்காந்தி ஃபேமிலியில் யாரும் அடுத்து வரக்கூடாது. அவங்க மக்கள்கிட்ட ஒரு தலைவனை உருவாக்குறது கஷ்டம். இப்போ இந்த இப்போ கிராமத்தில் போய் கேட்டிங்கனாலும் வயசான ஆள் எழுபது வயசு எண்பது வயசில் இருக்கவங்க கூட என்ன நேரு தெரியுமானா தெரியுமா, அமித்ஷா தெரியுமானா தெரியாது, ராஜீவ்காந்தி தெரியுமா, ஆமாம் ஆமாம் இந்திரா காந்தி மகன் தெரியும்னுவாங்க, ராகுல் காந்தி ஆ தெரியும் தெரியும் அவர் மகன் தானே அப்படின்வாங்க. நீங்கள் வந்து நட்டான்னு போய் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஊரில் போய் நட்டா தெரியுமான்னா என்னடா நக்கல் பண்ணுறியான்னு. ஸோ இதுதான் அந்த ஃபெமிலியாரிட்டி மக்கள்கிட்ட. இந்த இந்தியாவில் கடைசியில் இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கான்ல, அதே மாதிரி காஷ்மீரில் ஒருத்தர் இருக்கான்ல, இவங்க ரெண்டு பேருக்குமே ராஜீவ்காந்தி ஃபேமிலியே தெரியும், இந்திரா காந்தி ஃபேமிலியே தெரியும். ஆனால் பிஜேபிக்காரனே அவனுக்கு தெரியாது. அப்போ வந்து ஒரு ஒரு ஸ்டார் லீடரு உருவாக்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே உருவாகி இருக்கிறவன் இருந்தான்னா அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். அவனை போட்டு தள்ளிட்டிங்கன்னா நீ நானும் ஒன்று அப்படின்னு. இப்போ நம்பர் ஒன்று, இப்போ ஒரு அத்லெட்டிக்ஸ் நடக்குது, ஒரு ரெண்டு விதமாக ஜெயிக்கலாம். ஒன்றுன்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வரான். ஒருத்தன் தேர்டு வரவன் ஃபஸ்ட்டு வரணும். ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து இப்போ ஹெவியாக ப்ராக்டிஸ் பண்ணி எந்த மாதிரி அவனை வீழ்த்தலான்னு போட்டு போட்டி போடுறது. இன்னொன்று வந்து ஃபஸ்ட்டு வரவன்னா மொதல் நாள் காலை உட காலை உடச்சி விட்டுறது. அவன் வரமாட்டான், ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் வரவன் ஃபஸ்ட்டு வந்துடுவான். இந்த பாணியை தான் உலகத்தில் கையாளுவாங்க. ஒன்று அவனை ஜெயிக்க பார்ப்பான், ஜெயிக்கும் போதுனா அவனை ஆளை காலி பண்ணிடுவாங்க. அந்த வகையில் காலி பண்ணப்பட்டவர் தான் ராகுல் ராஜீவ்காந்தி. அது அப்பப்போ அந்த லாபியில் அந்த ஹார்ட்டை அந்த இது ஹீட்டை வந்து தமிழனுக்கு எதிராகவும் அவங்க யாருக்கு நரேட்டிவ் எதிராக செட் பண்ணுறாங்களோ அதுக்கு எதிராக அப்படியே அதை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கனல் என்னென்ன ஆங்கிளில் அதை கொண்டு வரணுமோ அப்படியே வச்சுருக்க முடியுமோ வச்சுருப்பாங்க.
சார் இது ஒரு கார்ப்பரேட் லாபி அப்படின்ற மாதிரி கூட
கார்ப்பரேட் லாபி, கார்ப்பரேட்டுக்கு இதுக்கு சமம். இது வந்து ஒரு international lobby, international political lobby.
interest.
இது கார்ப்பரேட்டுக்கு இதுக்கு கார்ப்பரேட் வந்து அவங்களோட அடி அடிமை தானே, அவங்களோட பிள்ளை தானே அது. இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் லாபி கீழே வரவன் தான் கார்ப்பரேட்டு.
அப்புறம் அதுக்கு கைக்கூலி, அதுக்கு கைக்கூலி, அதில் வேலை பார்க்குறவன், அதில் இருக்கவன் அப்படின்னு அப்படியே டவுனில் போயிட்டு.
பழனி பாபா அவர் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார் சார். ராஜீவ்காந்தி அவர்கள்கிட்டயே வந்து ஒரு வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்து ஒரு வெடிகுண்டு இருந்தது, அது கூட வெடித்து இது பண்ணிருக்கலாம். அந்த தானு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வச்சிருந்த குண்டு வெடிக்கலை.
தனுவா தனு
அவங்க ராஜீவ்காந்தி அவர்கள் கிட்ட இருந்த வந்து ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக இருந்தே கொண்டு
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சந்தேகத்தை கிளப்புவாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லுவாங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் சர்வதேச சதித்திட்டம். அது அதுக்கு காரணம் இந்த குடும்பத்தில் யாரும் இருக்கக்கூடாதுன்றது. அதனால தான் ராகுல் வந்து முதல் இன்னைக்கு வரைக்கும் ராகுல் முதல் நிலைக்கோ இல்லை நான் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லாமல் இருக்கிறது காரணமே அந்த பயம்தான். ராகுலோடைய தங்கச்சி சொல்லாமல் இருக்கிற காரணம் அந்த பயம்தான். ஏன்னா அடுத்தவர்கள் வந்து விடுவார்களோ மீண்டும் அப்படின்றதுனால அவர்கள் உயிருக்கு சர்வதேச அளவில் ஆபத்து இருக்குன்றதுனால தான் இந்த எலெக்ஷன் வரைக்கும் அது மக்களுக்கு புரிய வைக்க முடியாது, புரியவும் புரியாது. ராகுல் ஏன் நான் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லலை? சொல்லியிருந்தால் ராகுல் ஜெயிச்சிருக்க முடியும். ஆனால் ராகுல் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அதுதான் மேட்ரு. இது சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா புரிஞ்சுக்கிட்டது.
சார். இன்னொரு சைடு வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இப்போ தமிழர்கள் வளரக்கூடாது, இல்லை அவங்களுக்கு எதிராக ஒரு அது எதை மையப்படுத்தி இல்லை எதனால சார் அது?
இல்லை, அதாவது அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட். அது என்ன அப்படின்னா, உலகத்திலே வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கலாச்சாரத்தோடையும் தனித்துவத்தோடையும் எல்லா விதமான கண்டுபிடிப்புகளையும் எல்லா விதமான கண்டுபிடிப்புகளையும் அந்த காலகட்டத்தில் டாப்பாக இருந்தது தமிழர்கள். இவங்கெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் இவங்க ஃபாலோ பண்ணுறது எல்லாமே தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய மருத்துவம், தமிழர்களுடைய ஜோதிடம், தமிழர்களுடைய கடல் வழி எல்லாம். பிரிட்டிஷ்காரனும் டச்சுக்காரனும் இந்திய மண்ணுக்கு எப்படி வந்தான்னா, பாண்டியாஸ் எந்த வழியாக போனானோ அதுக்கு ஆயிரம் வருஷம் கழித்து சோழாஸ் அதே வழியை பயன்படுத்துகிறான். ரிவர்ஸில் அவங்க அதே வழியில் தான் வராங்க. சைனா வழியாக அப்படியே வந்து மலேசியா வழியாக வந்து ஸ்ரீ ஸ்ரீலங்கா வர்றான், சென்னை வரான், மசூலிப்பட்டினத்துக்கு வரான்னா அதே ரூட்டு. சோழாஸ் எந்த ரூட்டை பயன்படுத்துகிறானோ பாண்டியாஸ் பயன்படுத்துகிற ரூட்டு தான் சோழாஸ் பயன்படுத்துகிறான். சோழாஸ் பயன்படுத்துகிற ரூட்டில் ரிவர்ஸில் வந்தவன் தான் டச்சுக்காரனும் பிரிட்டிஷ்காரனும். ஸோ கடல் வழி பாதையிலேருந்து இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கன்னா முப்பது பர்சன்ட் வரைக்கும் தமிழ் வார்த்தைகள் தான் இருக்கும். ஸோ வந்து உலகத்தின் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நாலஞ்சு இனக்குழுக்கள் தான் ஒரு பெரிய கண்டுபிடிப்பில் சுயமாக சிந்தித்து, ஏன்னா அப்போ டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் கிடையாது, ஃபோனில் டெலிமெடிசன்லாம் கிடையாது, எல்லாமே நம்மளுடைய சித்தர்கள் கண்டுபிடிப்புன்றது நம்ம அட்வான்ஸாக இருந்தோம் உலகத்தில். ஸோ இந்த கலாச்சாரத்தையும் இந்த பேஸை உடைக்கணுன்றது தான் அவங்களுடைய திட்டமே. அதே மாதிரி நம்ம மட்டும்தான் எஜிப்சியன்ஸ் இருந்தான், இன்னும் நீங்கள் மெசோபொட்டோமியான்வாங்க அவர்கள், அதுக்கப்புறம் இந்த யூதர் இருக்கான், இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு தனித்தனியாக சுயம்புவாக அங்கங்கே வளர்ந்த இனம், பவர்ஃபுல்லான ஒரு அஞ்சாறு இனம் தான் இருக்குது. இனக்குழு, பகுதிகள் இதெல்லாம் இருக்குது. மாயன் கலாச்சாரம்னுவாங்க. அந்த மாயன் கலாச்சாரமே இங்கேருந்து போனது அப்படின்வாங்க. ஸோ அப்போ தமிழர்களாக அந்த காலகட்டத்தில் உலகம் பூரா மனித இனம் இருந்தாலும் அதில் டாப்பில் இருந்தது தமிழ் இனம். ஸோ அதை வந்து மறைப்பதற்காகவும் அதை வந்து நாங்களும் தான் இருந்தோம், எங்கிட்டையும் தான் இது இருந்துச்சு, நம்மகிட்ட திருடினதை வச்சு நம்மகிட்டே சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இதற்காக தான் இன்றைக்கி அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்க. இன்றைக்கி யூஎஸ் பவர்ஃபுல்லாக இருக்குது, யூரோப்பியன் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அது எப்போன்னா பதினஞ்சாம் பதினாலாம் நூற்றாண்டு பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் அவங்க பவர்ஃபுல்லாக அவங்க இதில் இருக்காங்க. நம்ம நம்ம இதில் இருக்கோம். நம்ம கண்டுபிடிப்புகளில் ஃபெயிலியர் ஆகிட்டோம். இதுலன்னா ஆயுத கண்டுபிடிப்புகளை மட்டும், மித்த எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அவன் ஆயுதத்தில் மட்டும் ப்ளஸ்ஸாக வந்துட்டான், மித்த எல்லாம் வந்துட்டு இல்லை. அதை வச்சு கேப்சர் பண்ணி வந்துட்டான். அப்போ அந்த இனக்குழு அழிக்கணுன்றது தான் அவர்களோடது. இது காலங்காலமாக நடக்கக்கூடிய பஞ்சாயத்து. அதனால் இப்போ இதை வந்து இது பண்ண முடியாது. இது வந்து உள்ளுக்குள்ளே ஒரு வாரம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளை சொல்லவே மாட்டான், நம்மகிட்ட இருந்தால் திருடுனதுன்னு சொல்ல மாட்டான். ஆனால் நம்மகிட்ட இருந்து திருடினது தான் அது. புரியுதா உங்களுக்கு? இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா சீன மருத்துவம் இருக்குது, கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத மருத்துவம் இருக்குது. இதெல்லாம் பாரம்பரியமாக நம்ம கண்டுபிடிச்சது, நம்ம மண்ணில் கண்டுபிடிச்சது. புரியுதா உங்களுக்கு? இப்போ இன்றைக்கி வந்து கேரளா தனி நாடாக போயிடுச்சு. புரியுதா? அப்போ பாண்டிய நாட்டோட ஒரு பகுதி தான் கேரளா. அதுக்கப்புறம் தான் நம்பூதிரிகள் ஆட்சிக்கு வரான், லேட்டராக தான் வரும். இது பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வரான். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாண்டியாஸ் தான், பாண்டிய நாடோட கட்டுப்பாட்டில் தான் தென்னாடே இருக்குது, சவுத்தே இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் பிரியுது, டச்சுக்காரன் உள்ளே வரான், கலப்பினம் உருவாகுது. புரியுதா? அதுக்கப்புறம் யூதன் உள்ளே வரான், கொச்சி துறைமுகம் வழியாக அப்படி வரான். அதில் ஒரு கலாச்சாரம் மாறுது. அதில் வந்து என்னென்னா அங்கே உள்ள பூர்வ குடிகள் இருக்கான், ஆதிவாசி இருக்கான். மலையாளினாலே மலை சார்ந்த இடத்துல வாழக்கூடியவன் தான். அங்கே உள்ள பூர்வ குடிகள் அது ஒரு இனக்குழுவாக அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி சக்கச்சவேன்னு இருப்பாங்க பாருங்க, அது ஒரு இனக்குழு. ஏன்னா அவர்கள் எப்படி வந்தாங்கன்றது அந்த வரலாறு இருக்குது. அதில் நம்பூதிரிகள் எப்படி வந்தான்ற வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் கேரளா எப்படி மாறுச்சு, அங்கே எப்படி மலையாளம் வந்தது அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஸோ இப்போ இது பூராமே என்னென்னா இந்த ரெண்டு ரீஜன்லேருந்து தான் நம்ம எக்ஸ்போர்ட்டே பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒன்று கேரளாவிலேருந்து அரபு நாட்டுக்கு நேராக ஒரே பாதை தான், ஸ்ட்ரெயிட்டாக வண்டி எடுத்தோம்னா நேராக அங்கே தான் போய் நிற்கும். அது ஒரு பாதை, அது ஒரு ஆயிரம் வருஷம் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே ஏதோ பிரச்சனைன்றதுனால கொற்கைக்கு வர்றாங்க, இந்த பக்கம் வர்றாங்க. இங்கேருந்து அப்படி மலாக்கா வழியாக சைனா ட்ராவல் பண்ணுறான். இந்த வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது. அதே ரூட்டில் தான் பிரிட்டிஷ்காரன் வரான். திருப்பி அதே டச்சுக்காரன் வந்தது அந்த ரூட்டு தான். ரிவர்ஸில் நம்ம எந்த ரூட்டில் போனோமோ அதே ரூட்டில் உள்ளே வந்து ஃபில் பண்ணிட்டான். இப்போ அவன் கையில் இது இருக்கிறனால அவன் அந்த ப பாரம்பரியத்தை அழிக்கணும்னு பார்ப்பான். இந்த சவுத் இண்டியன் இது இருக்கு இல்லையா, இது இதில் மெடிசன்லேருந்து வாழ்வியல் முறையிலேருந்து சயின்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் கே கேரளாவில் போனீங்கன்னாலும் ஜோதிடத்தில் கில்லாடியாக இருப்பான். வேறு எந்த ஊரில் அப்படி இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டிலே அதே மாதிரி இருப்பாங்க. மருத்துவத்தில் இருக்குது. வந்து இந்த மாதிரி எல்லா துறையிலையும் வீரத்தில், போரில், சண்டையில் எல்லாமே இருக்கும். தனி ஆயுதங்களே வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது பூராமே இந்த மண்ணோட கண்டுபிடிப்பு. அதே மாதிரி அந்தந்த ஊரில் இருக்க டச்சுக்காரன் தனியாக இருந்தான், இவன் தனியாக இருந்தான். இப்போ வந்து என்னென்னா இது எல்லாத்தையும் கலப்படம் ஆயிடுச்சு உலகம் பூராமே. எவன் எவன்ட்ட ஆட்டையை போட்டான்றது தெரியாமல் ஆனோடனே இப்போ அவன் உன்னுடைய கலாச்சாரம் தான், அவனுடைய தான் ஸ்ட்ராங்காக இருக்குன்றக்காக நம்மளை காலி பண்ணுறதுக்காக அந்த இனக்குழுவை அழிச்சிக்கிட்டே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான், நீங்கள் வேஸ்ட்டு, அது இதுன்னு. ஆனால் எல்லாமே நம்மகிட்ட இருந்து ஆட்டையை போட்டதாக தான் இருக்கும். அது ஒரு வார் நடந்துக்கிட்டே இருக்காது, உலகம் பூரா நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு இனக்குழு வந்து மேலே வரும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யார் டாப்பில் இருந்தாங்கன்னா நம்ம, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யார் டாப்பில் இருந்தாங்கன்னா அதுவும் நம்மளும். கம்போடியா பெரிய கிங்டம் அது. கம்போடியாவுடைய கெமர் கிங்டம் வந்து மிகப்பெரிய சாம்ராஜ்யம். இப்படிலாம் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி யாருன்னா அமெரிக்கா இருக்கான், ரஷ்யா, சைனான்னு இருக்காங்க. அந்த காலத்தில் சைனாலாம் இவ்வளோ பெருசு கிடையாது, சின்ன துண்டு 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 துண்டாக இருந்தது. ஸோ இப்போ ஒட் ஒன்றாகி நிலப்பரப்பு ஜாஸ்தியானவொடனே வேறு ரூபத்தில் வேறு வேறு ஆள் பவர்ஃபுல்லாக ஆகிட்டான். பவர்ஃபுல்லாக இருந்தவங்களாம் டம்மி ஆகிட்டான். அப்படி இருக்கும்போது இது இது அரசியல் ரீதியாக எல்லா ரீதியாகவும் பிரதிபலிக்கும். அதில் ஒன்று தான் ராஜீவ்காந்தி கொலையில் வந்து ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவை காலி பண்ணுறதுக்கு, இவங்களை வந்து உலகத்தில் வந்து ஒரு தீவிர இனக்குழுவாக காட்டுறதுக்காக இந்த மாதிரியான இது நடந்திருக்கு அப்படின்றது தான் உண்மை.
நிறைய மறைக்கப்பட்ட உண்மைகள் இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த வழக்கில் இருக்குது. இதெல்லாம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
வெளியெல்லாம் வரவே வராது, கவலைப்படாதீங்க. உண்மை வெளியே வரவே வராது. அது வந்து ஆனால் தெரிய வேண்டியவங்களுக்கு, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், யார் பண்ணால் என்ன பண்ணான்றது தெரியும், நீதித்துறைக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது வெளியே வராது.
அது வெளியே வர விடாமையும் காப்பாற்றுறதும்.
யாராவது ஒருத்தரை போட்டு ப பலி கொடுத்துட்டு முடிச்சுடுவாங்க அதோட.
சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.